ஒரு மாதம் டீ குடிப்பதை நிறுத்தினால் உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பார்க்கலாம். டீ என்பது இன்றைய இந்தியாவின் மில்லியன் டாலர் வியாபாரமாக இருக்கிறது. டீ ஒரு பானம் என்பதை தாண்டி அது ஒரு எமோஷன் என்று சொல்லப்படுவது கூட உண்டு. பெரும்பாலான இந்தியர்கள் காலை எழுந்தவுடன் டீ குடிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டீயில சர்க்கரையும் பாலும் சேர்ப்பது கட்டாயம். அதனால் டீ கலோரி நிறைந்ததாக மாறுகிறது. அதிலும் சிலருக்கு டீயிலே இஞ்சி, ஏலக்காய் கலந்து குடிப்பது விருப்பமானதாக இருக்கும். ஒரு மாதம் டீ குடிப்பதை நிறுத்தினால் ஒருவர் உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதை இப்ப பார்க்கலாம். பாலில் கால்சியம், புரதம், விட்டமின், கொழுப்பு உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து உள்ளது என்றாலும் அதை தேயிலை தூளுடன் கலந்து குடிப்பது ஆரோக்கியமான தீர்வாக இருக்காது. பாலில் தினமும் தேயிலை தூளை சேர்க்கும் போது அதில் உள்ள டேனின் மற்றும் காஃபின் இணைந்து மோசமான கலவையாக மாறுகிறது. இதனுடன் தேநீரில் சர்க்கரை சேர்க்கும் போது இது உடலுக்கு அதிக கலோரிகளை கொடுத்து தீங்கு விளைவிக்கிறது. டானின்கள் டானின்ஸ் டீயில் காணப்படும் ஒரு வகை பாலிபினால்கள் ஆகும். இது செரிமான மண்டலத்தை பாதிக்கக்கூடும். இதை தொடர்ச்சியாக குடிக்கும் போது பதட்டம், வயிற்று வலி போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும் என எச்சரித்திருக்கிறாங்க. ஒரு மாதத்திற்கு டீ தவிர்த்தால் நல்ல தூக்கம் வரும். அதன் பின்னர் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக உணர்வீர்கள். எடை குறைக்க வழிவகுக்கிறது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறிதளவில் சர்க்கரை அளவு குறைகிறது. உடலில் கொழுப்புகள் சேர்வது கட்டுப்படுத்தப்படுகிறது. ஹார்மோன் சமநிலை, மேம்பட்ட பல் ஆரோக்கியம், உடலில் ஊட்டச்சத்துக்களை முழுமையாக உறிஞ்சுதல் மற்றும் தெளிவான சருமம் போன்ற பல ஆரோக்கியமான நன்மைகளை பெறலாம்.